ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் வந்து அபி வந்து கிருஷ்ணாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பொய்யா நாடகம் ஆடிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபியை பிடிச்சி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு துரோகி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துறீங்களா? என்னையும் அந்த கிருஷ்ணாவையும் ஸ்விம்மிங் பூல் கிட்ட ஒன்றா பார்த்தீங்க, அதை வச்சு உங்கள் நினப்பு எங்கேயோ கொண்டு போடி இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. போதும் நிறுத்துறியா? அது ஒன்று மட்டும் கிடையாது, நீ விக்கியை கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கிற போது ஒரு லெட்டரை எழுதி வச்சல்ல, அதிலே தெரிஞ்சிருச்சு உன் உண்மையான சுயரூபம்லாம் என்ன, உன் கேவலமான எண்ணம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன அந்த ஆதாரத்தை காட்டணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை தேடிட்டு போனாங்க. ஆனால் அது ஆல்ரெடி கிருஷ்ணா வந்து அதில் வாயில் போட்டு மெண்டே மென்ட்டார். அதுக்கு அடுத்ததாக அந்த லெட்டர் இல்லைன்னா என்ன, நீ ஒரு துரோகி மட்டும்தான், இன்னும் எண்ணி ஒரு 5 மாதம் தானே, அது வரைக்கும் நீ எதுவும் பண்ணாமல் சும்மா இருந்தனேவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.